நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி job வித் உங்களவின். நண்பர்களே, இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து வேலை வந்திருக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ ஆல்ரெடி நம்ம வந்து சொல்லியிருந்தோம், ஒவ்வொரு மாவட்ட அடிப்படை இருக்கக்கூடிய கலெக்டர் ஆபீஸ்ல இருந்து எந்த ஒரு வேலை வந்தாலும் சரி, நம்ம சேனல்ல வந்து ஒரு ஒரு மாவட்டம் வரக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டே இருக்க போறோம்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வந்து மூன்று மாவட்டங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வேலை இப்ப வந்து நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம். வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனல்ல போய் பார்த்துக்கலாம். இன்னைக்கு ஒரு மாவட்டங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதோட அப்டேட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேண்டாம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். சோ முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்கிற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் tnebக்கு தேவையான மெட்டீரியல் டிஏ, அசர், ஏஇ, ஜேஏ போஸ்ட்டுக்கு தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். tnpscக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் பாட வாரியாக Tamil, maths, science, social, current affairs தனித்தனியா வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். போஸ்ட் ஆபீஸ்க்கு ஜிடிஎஸ் போஸ்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி ரயில்வே துறை டிபார்ட்மெண்ட் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி இன்ஸ்பெக்டர், சப் இன்ஸ்பெக்டர் போஸ்டிங்க்கு தனித்தனி மெட்டீரியல் ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு தனித்தனியா ப்ரொவைட் பண்றோம். எஸ்எஸ்சி எக்ஸாமா இருக்கட்டும், இதே மாதிரி பேங்கிங் செக்டரா இருக்கட்டும், இதே மாதிரி வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்து அந்தந்த வீடியோ ஏற்றவாறு வந்து நம்ம வந்து மெட்டீரியல் ப்ரொவைட் பண்ணிட்டே இருக்கோம். இப்பவே நீங்க படிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்தந்த வீடியோ வந்து கிளிக் பண்ணி பார்த்து கீழே இருக்கக்கூடிய புக்கை இப்பவே நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அபிஷியல் வெப்சைட். இந்த வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா நமது தமிழ்நாட்டிலிருந்து தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி வந்து சொல்லியிருந்தோம். என்னன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா வேலையுமே நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணிட்டே இருப்போம் வந்து சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய எல்லா வேலை வாய்ப்புமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது வந்து தஞ்சாவூர் மாவட்டம். இதுல வந்து பாத்தீங்கன்னா இரண்டு வகையான உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸ் வந்து இருக்குது. அதான் இப்ப நான் ஹைலைட் பண்ணிருக்கேன். ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எய்ட்ஸ் பிரிவென்ஷன் கண்ட்ரோல் யூனிட்ல இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஏழு மூணு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த district AIDS prevention and control யூனிட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அஞ்சு மூணு வரைக்கும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா சோசியல் ஒர்க்கருக்கு தான் பார்க்க போறோம். இதை ஜஸ்ட் வந்து இப்ப நான் ஓபன் பண்ணிக்கிறேன். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன்ல என்ன சொல்லிருக்க பாருங்க, தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் அவர்களின் செய்தி குறிப்புக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சமூக பணிக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதாவது வந்து சோசியல் ஒர்க்கருக்கு தான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ இந்த விண்ணப்பதாரர்கள் வந்து பாத்தீங்கன்னா உடல் நலம், கல்வி அண்ட் குழந்தைகளுக்கு நல்ல பணியில குறைந்தது வந்து பாத்தீங்கன்னா ஏழு ஆண்டுகள் முனைப்புடன் ஈடுபாடு கொண்டவரை இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக ரிலேட்டட்லயோ இல்ல சட்டப்பிரிவில எடுத்து நீங்க படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ ஏஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய முகவரியும் வந்து கொடுத்திருக்காங்க. அரசினர் குழந்தைகள் இல்ல வளாகம், வ உ சி நகர், தஞ்சாவூர் அறுநூத்தி பதிமூணு ஜீரோ ஜீரோ ஏழு. சோ இந்த அட்ரஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாயந்தரம் ஐந்து மணிக்குள்ள உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து போய் சேரணும். சோ அதோட அப்ளிகேஷனுடைய அட்ரஸ் தான் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அதை நீங்க திரையில பாத்துட்டு இருக்கீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிரஸ் ரிலீஸ் பண்ணது, இது இங்கிலீஷ்லயும் வந்து கொடுத்திருக்காங்க, நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அப்ளிகேஷன் ஃபார்ம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றதுன்னு வந்து பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உடைய நம்பர் வந்து இங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். உங்களோட நேம் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணுங்க. உங்களோட பெர்மனன்ட் அட்ரஸ் வந்து கொடுத்துருங்க. அது ஆதார் கார்டு வேலிடிட்டியா இருக்கணும், ரேஷன் கார்டு, இது ரெண்டு வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த இடத்துல போட்டோ வந்து ஓட்டணும். இந்த போட்டோ ஓட்டி இங்க சிக்னேச்சர் வந்து கொடுக்கணும். பிரசன்டா எந்த அட்ரஸ்ல இருக்கீங்களோ அதோட டீடைல்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ரெண்டுமே ஒரே அட்ரஸ் இருக்கு அப்படின்னா ரெண்டுமே ஒரே அட்ரஸுக்கான ஆதார் ப்ரூஃப் நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். உங்களோட ஏஜ் வந்து என்ன, உங்க டேட் ஆஃப் பர்த் வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கான பர்த் சர்டிபிகேட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அட்டாச்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஜெண்டர் வந்து மேல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, ஃபீமேல ஃபீமேல் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. டிரான்ஸ்ஜெண்டர் அதாவது இருந்தீங்கன்னா மூன்றாம் பாலினத்தவர்கள் நீங்க இதை செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய கம்யூனிகேஷன் சேனல்ஸ், அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய டெலிபோன் நம்பர் இருக்கலாம், இல்லைன்னா மொபைல் நம்பர் இருக்கலாம், இமெயில் ஐடி, இதுல வந்து எதுவோ அதை நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஒண்ணு பர்சனல்னா அதை நீங்க வந்து செலக்ட் பண்ணிட்டு நீங்க இங்க வந்து கொடுத்துக்கலாம். இது ஆபீஸ் பர்பஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்க வந்து ரெசிடென்ஸ் பர்சனல் டீடைல்ஸ் வந்து கேட்டு கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஏதாவது ஒண்ணு நீங்க மென்ஷன் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிபிகேஷன், நீங்க என்ன படிச்சிருக்கீங்க அதுக்கான ப்ரூஃப் வந்து பாத்தீங்கன்னா இங்க நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். சோ இந்த இடத்துல என்னென்னலாம் நம்ம வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும்னு வந்து சொல்றோமோ அந்த டாக்குமெண்ட் எல்லாமே நீங்க அட்டாச்மெண்ட் பண்ணி ஆகணும். அடிஷனல் குவாலிபிகேஷன் ஏதாவது நீங்க படிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் கோர்ஸ் முடிச்சிருக்கேன் அப்படின்னா நீங்க அது கூட என்ன போஸ்ட் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கேன் அப்படின்னா அதோட டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி எங்க வேலை பாத்தீங்க, உங்க நேச்சர் ஆஃப் டியூட்டி வந்து என்ன, எந்த இயர்ல இருந்து எந்த இயர் வரைக்கும் வந்து வேலை பாத்தீங்க, என்ன சம்பளம் வாங்குனீங்க, சோ அது எல்லாமே வந்து ஃபில் பண்ணிட்டு அதுக்கான ப்ரூஃபா வந்து பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். நீங்க உடல் ஊனமுற்றோர்ல இருந்தீங்க அப்படின்னா சோ அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். அவார்ட்ஸ் மெடல்ஸ் ஏதாவது வாங்கியிருந்தீங்கன்னா அதை நீங்க வந்து மென்ஷன் பண்ணிக்கலாம். சோ பப்ளிக் செக்டர் உங்களுடைய கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் ஏதாவது வந்து நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க சில டீடைல்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னு நீங்க பார்த்து அந்த எல்லா டீடைல்ஸுமே நீங்க வந்து ஃபில் பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா நீங்க ஃபில் பண்ணி ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள அனுப்பணும். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் எய்ட்ஸ் பிரிவென்ஷன் கண்ட்ரோலுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் பண்ண அப்படின்னா ஜஸ்ட் இது நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆயிடும். அதாவது தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாடு சங்கத்திலிருந்து தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல ஓட்டுநர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்களும், கிளீனர் போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்களும், முப்பத்தஞ்சு வயசுக்கு மிகாமல் இருக்கணும், பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சிருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் பண்ணணும்னா உங்களுடைய பர்த் சர்டிபிகேட், நீங்க எஜுகேஷன் குவாலிபிகேஷன் மார்க் ஷீட், பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு அதோட மார்க் ஷீட், டிசி அதுதான் மாற்றுச் சான்றிதழ், முன் அனுபவ சான்றிதழ்னா எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட், சிறப்பு தகுதிக்கான சான்றிதழ்னா உங்கள்கிட்ட ஏதாவது அடிஷனல் குவாலிபிகேஷன் இருக்குதா சோ அதோட இது. அதே மாதிரி உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், சோ அது ஓட்டுநர் உரிமம், சோ அதை வந்து நீங்க அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். இது எல்லாமே அட்டாச்மெண்ட் வந்து பண்ணிட்டு ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப வேண்டிய முகவரி மாவட்ட எய்ட்ஸ் கட்டுப்பாடு அலுவலர், மாவட்ட எய்ட்ஸ் தட்டுப்பாடு தடுப்பு மற்றும் கட்டுப்பாட்டு அலுவலகம், அறை எண் முன்னூத்தி முப்பத்தி நாலு, மூன்றாம் தளம், மாவட்ட ஆட்சியரகம், தஞ்சாவூர் அறுநூத்தி பதிமூணு ஜீரோ பத்து. இந்த அட்ரஸுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அனுப்பணும். இதுதான் அப்ளிகேஷன் ஃபார்ம். கிட்டத்தட்ட இரண்டு பதவி இருக்குது. இரண்டு பதவிக்குமே தனித்தனி விண்ணப்பிக்கணும்னா இரண்டு அப்ளிகேஷன் ஃபார்மா போடணும். அதுக்கான பதவியின் பெயரை வந்து இங்க வந்து கொடுத்துடலாம். இந்த இடத்துல வந்து போட்டோ ஒட்டி சிக்னேச்சரும் வந்து கொடுத்துடலாம். உங்களுடைய விண்ணப்பதாரின் பெயரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய தந்தை கணவர் பெயரை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. நீங்க என்ன படிச்சீங்க, உங்களோட கல்வி தகுதி சான்றிதழ், ஆதார் என்னன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட மொபைல் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, நீங்க என்ன கேஸ் சார்ந்தவர்கள் அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கான ப்ரூஃப் டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். முன்னனுபவம் ஏதாவது இருந்ததுன்னா அதை வந்து மென்ஷன் பண்ணி அதுக்கான ப்ரூஃப் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணணும். அதே மாதிரி ஆதார் அட்டை, வாக்காளர் அட்டை, குடும்ப அட்டை, வருவாய் வலுவர் வாங்கி இருக்கக்கூடிய இருப்பிட சான்றிதழ், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இணைச்சுக்கணும். அது எல்லா டாக்குமெண்ட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட சைன் கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, டேட்டு, சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து ஃபில் பண்ணணும். நம்ம சொன்னதுதான் இது குறிப்பு. எல்லா ஜெராக்ஸுமே உங்களுடைய சைன் கண்டிப்பாக இருக்கணும். ஸோ அவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். சோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. இதே மாதிரி உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்ல நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்களா, நீங்க வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனல்ல வந்து ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கான அப்டேட் நாங்க டெய்லி வந்து கொடுத்துட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் வந்து லேப்டாப் வாங்கணும்னு நினைச்சிருக்கீங்க. உங்களோட பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட்டுக்கு சூப்பரான லேப்டாப், கரெக்டான பெர்ஃபார்மன்ஸ், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நாங்களே வந்து சஜஸ்ட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி மொபைலா இருக்கட்டும், ஜாய்ஸ்டிக் இருக்கட்டும், இதே மாதிரி எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எது நீங்க வாங்கணும்னு நினைச்சாலும் அதுக்கான உங்களுக்கு சஜஸ்ட் நாங்களே கொடுப்போம். இதே மாதிரி T N E B, T N P S C, T N S T C, S C exam, central government exam, banking sector, post office, railway துறை டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க மெட்டீரியல் தேடிட்டு இருக்கீங்களா, கண்டிப்பா நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்லுங்க. உங்களுக்கான மெட்டீரியல் அடுத்த வீடியோல நாங்க வந்து டேக் பண்றோம், நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.